அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி ரெண்டு ராசி பார்த்துருக்கோம், மேஷராசி, ரிஷபராசி. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசி. வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி புரிகிற இடம்தான் மிதுனம். மிதுனம், கன்னி ரெண்டுமே புத பகவானுடைய ராசிகள். இதுல மிதுனத்துல ஆட்சி பலமாகவும் கன்னியில வந்து ஆட்சி உச்சம் ரெண்டு பலமாகவும் இருக்கார். தன் வீட்டிற்கு தானே ஆட்சி உச்சம் அடைகிற ஒரே கிரகம் புதன் தான். படிப்பு உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு வந்து எந்த அளவு முக்கியத்துவம். வித்யாகாரகனா என்ன? வித்தைகள் A to Z எல்லா விதமான படிப்புகளும். அதுபோக வீடியோகிராஃபி, ஆடியோகிராஃபி, சினிமா லைனு, இப்போ இந்த செல்போனு, இந்த ராக்கெட்டு, இன்டர்நெட்டு, கம்ப்யூட்டரு, லேப்டாப்பு சொல்லிக்கிட்டே போகிற மாதிரி எல்லாமே புதனோட ஆதிக்கம். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஜோதிட தொழில் இருக்கு பார்த்தீங்களா? ஜோதிடம்ன்ற ஒரு அந்த எல்லா விதமான கணிப்புகளுமே புதனை வச்சுதான். வேதங்கள், ஆகம சாஸ்திரங்கள், தெய்வங்களுக்கு நம்ம சொல்கின்ற அந்த சமஸ்கிருத மந்திரங்கள் எல்லாமே புதனுடைய ஆதிக்கம். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜாதகத்துல புதன் தசை 17 வருஷம். சனி பகவானுக்கு அடுத்த தசை புதன் தசை. அந்த மிதுன ராசிக்கு சனி பகவான் எப்படி இருக்க போறார்? இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பாக்யாதிபதியா இருக்கார் சனீஸ்வரன். 9ஆம் இடத்துல இருக்கார், கும்பத்துல. பாக்யாதிபதின்றதே சனி பகவான் தான். ஆயுள் பலமும் மிதுனத்துக்கு சனி பகவான் தான். மகரம், கும்பம் இரண்டு ராசிகளுக்கு ஒரு அதிபதி இல்லையா? அப்ப மிதுனத்துக்கு 8ஆம் இடம் வந்து மகரம், 9ஆம் இடம் வந்து கும்பம், ரெண்டுக்குமே சனி பகவான் அதிபதி. இப்போ ஒரு 10ஆம் இடம் போகிறது தொழில் ஸ்தானத்துல வர்றார். பொதுவாகவே தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே அவர் தான். தொழில், கர்ம, ஜீவனஸ்தானம் அப்படின்றது 10ஆம் இடம். காலபுருஷனுடைய லக்னம் என்று சொல்லக்கூடிய மேஷத்துக்கு 10ஆம் இடம் எது? மகரம். 11 கும்பம் இல்லையா? அப்போ 10ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான். இது பொதுப்பட காலபுருஷனுக்கு. ஆனா மிதுனத்துக்கு 10ஆம் இடம்ன்றது மீனம், குரு பகவானோட வீடு. இப்போ ஒருத்தர் இப்போ டாக்டர் லைனுக்கு போறாரு, இன்ஜினியரிங் லைனுக்கு போறாரு இப்படின்னு வச்சுங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட துறையில பெரிய லெவல்ல போறது அப்படின்னா புதன். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் அப்படின்னா அதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு ஜவுளித்துறை, ஒரு இன்டீரியர் ஆர்கிடெக்ட், ஒரு நகைக்கடை, ஜுவல்லரின்றோம் இல்லையா, இதெல்லாம் சுக்கிரன். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே சனீஸ்வரன். இரும்பு இல்லாத ஃபீல்டே கிடையாது. நட்டு போல்டு கூட இரும்பு தான். அப்ப வாகனத்துறையே இரும்பு தான். ஒரு வீடு கட்டுறோம்னாலும் இரும்பு தான். வண்டி வாகனம் இயக்கணும்னாலும் இரும்பு தான். இரும்பு இல்லை அப்ப எல்லாத்துக்குமே பாருங்க, சனீஸ்வரன் எங்க வச்சிருக்காரு பாருங்க. சிவபெருமான் முக்கியமான துறைகள் தொழில் கர்மஸ்தான லாபஸ்தானம். நீ செய்யற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தான் லாபம், நீ பார்க்குற வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் சம்பளம், சம்பள உயர்வு, லாபத்துல லாபம் அதிகரிப்பா கம்மியா எல்லாமே சனி பகவான் கொடுத்துட்டார். நீதிமான்னா அவர் தான். மிதுன ராசி பொதுப்படியா பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இருக்கிற 12 ராசியிலே கஷ்டப்படுறவங்க பூரா மிதுன ராசி தான் இருப்பாங்க. கஷ்டவாளிங்க எல்லாமே மிதுன ராசி தான். அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா தனக்காக வாழ மாட்டாங்க, அடுத்தவங்களாக தான் வாழ்வாங்க. மிதுனத்தோட பலனே அப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்கு ஒரு பிரச்சனை அதை விட்டுட்டு அடுத்தவங்க பிரச்சனை தான் அக்கறை செலுத்துவாங்க. மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், புனர்பூசத்தில் வர 4 பாத, புனர்பூசம் 3 பாதங்கள் 1 2 3. அதே மாதிரி திருவாதிரையில வர 4 பாதங்கள். அப்ப திருவாதிரை 4, புனர்பூசத்துல முதல் 3, மிருகசீரிடத்தில் 3 4, இந்த 9 பாதங்களும் அடக்கியதுதான் மிதுன ராசி. அப்ப செவ்வாய் பகவான் மிருகசீரிடம், திருவாதிரை ராகு பகவான், புனர்பூசம் குரு பகவான். இந்த 3 நட்சத்திர புள்ளியும் தான் அந்த மிதுனம் இல்லையா? அப்போ குரு பகவான் நட்சத்திரமே மிதுனத்துல இருக்குது. எங்க? புனர்பூச நட்சத்திரம். இப்ப மிதுனத்துக்கு 12ஆம் இடத்துல குரு விரையாதிபதியா இருக்கார், விரயஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். அடுத்தது விரயஸ்தானத்துல விரையாதிபதின்றது சுக்கிரன் மிதுனத்துக்கு 12 இல்லையா? ஆனா இப்ப இருக்கிறது குரு. அப்ப விரயஸ்தானத்துல குரு சுப செலவுகளை கொடுத்துட்டு இருக்காரு மிதுனத்துக்கு. ஒரு கோவில் போறது, ஒரு திருப்பணி பண்றது, வீடு கட்டுறது, ஒரு கல்யாணம் பண்றது, ஒரு சீமந்தம் பண்றது, இப்படி சுப காரியங்களுக்கு ஃபுல்லா குரு பகவான் செலவு பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவர் ஜென்ம குருவா மாற போறார் மே மாசம். மார்ச் மாசம் சனி பகவான் 10ல போகும்போது குரு வந்து ரிஷபத்துல தான் இருக்கார். அப்போ சனி பகவான் வந்து 7ஆம் பார்வையா கன்னியை பார்க்கிறார். அங்க கேது இருக்காரு இல்லையா? கேது வந்து சனி பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே கேது பகவானை வந்து குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையில் பார்த்துட்டு இருக்கார். ராகு போல கொடுப்போனும் இல்லை, கேது போல கெடுப்போனும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நீங்க வந்து அனுபவபூர்வமா பாத்தீங்கன்னா 9 கிரகங்களே பலம் வாய்ந்த கிரகம்னா அது கேது பகவான் தான். 7 வருஷம் நீங்க கேது திசை கடந்துட்டீங்கன்னா அடுத்து 20 வருஷம் சுக்கிர தசை, 18 வருஷம் ராகு திசையை கடந்தீங்கன்னா அடுத்தது 16 வருஷம் குரு தசை. கேது வந்து ஞானம், வெளியில இருக்கிறது எல்லாமே சந்தோஷங்கிறது ஒரு லௌகீக வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னா வெளி உலகத்துல காட்டுறது பூரா ராகு. புறம் அப்படின்னா வெளியே, அகம்னா உள்ள. அது புற வாழ்க்கை வந்து எப்பவுமே உதவாது, அக வாழ்க்கை தான் நல்லது. தெளிய வச்சு தெளிய வச்சு கொண்டு போறதுதான் கேது. ஒரு நாஸ்திகனை ஆஸ்திகனை ஆக்குவாரு, ஆஸ்திகன் நாஸ்திகனை கிடையாது. அப்படி என்ன, கடவுள் நம்பிக்கை இருக்கோன்னு கடவுள் நம்பிக்கை இல்லாம பண்ணிடுவார். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாத கடவுள் நம்பிக்கை இருக்க மாதிரி மாத்திடுவார். அதுதான் கேது. அப்ப அந்த கேது வந்து 4ஆம் இடத்துல இருக்கார் மிதுனத்துக்கு. இப்ப சனி பகவானுடைய பார்வை கேது கிட்ட கிடையாது. இப்ப அவர் மீனத்துக்கு போகும்போது நேரா ரிஷபத்தை பார்க்கிறாரு, குரு பகவானை பார்க்க போறாரு சனி பகவான். அதே மாதிரி கேது பகவானை பார்க்க போறாரு. அதே மாதிரி தனுசு ராசியை பார்க்க போறாரு. தனுசு ராசி என்ன? மிதுனத்துக்கு 7ஆம் இடம், களத்திரஸ்தானம். அதை சனி பகவான் பார்க்க போறாரு. அப்போ இந்த வருஷம் தொழில் வளர்ச்சி ரொம்ப அபரிதமா இருக்க போகுது. மிதுனத்துக்கு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். எந்த தொழில் வேணா பண்ணுங்க, அந்த தொழிலை நேர்மையா பண்ணுங்க. சனி பகவான் என்ன ஆசைப்படுறாருன்னா நேர்மையை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மிதுன ராசிக்கு பொதுவா பாத்தீங்கன்னா லாபங்கள் ரொம்ப கம்மியா தான் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு தொழில ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா பொதுப்படியா எல்லா நட்சத்திரம் ராசி யோசிப்பாங்க. ஆனா மிதுன ராசிக்காரன் 1 ரூபாய் கிடைச்சா கூட போதுங்கன்னுவாங்க. அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும், எக்ஸ்ட்ராடனரி மைண்டு, டேலண்ட். ஆனா அதை அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியாது சமயத்துல. அந்த மிதுன ராசிக்காரனுடைய டேலண்ட் எப்படின்னா அந்த அறிவை பூரா வேற ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. தனக்கே அது உதவாது, மற்றவங்களுக்கு உதவும். மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது தான் மிதுன ராசியோட தன்மை. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வர்றது மிக மிக சிறப்பு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழிலை ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறார். இப்ப நீங்க யாராவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களா? பொதுவா மிதுன ராசிக்காரங்க ஏதாவது ஒரு தொழில் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை விரிவுபடுத்தலாம், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம். பொதுவா 10ஆம் இடத்துல குரு வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறி போயிடுவாங்க. அப்படி கிடையாது, பதவி பறி போறது இல்லை, இருக்கிற பதவி விட்டு வேற பதவி, வேற இடத்துக்கு வேற பதவி உங்களுக்கு கொடுக்க போறார் குரு அப்படின்னு அர்த்தம். அதேதான் சனீஸ்வரன் எப்படின்னா தொழில வரும்போது உங்களுக்கு எதிர்பாராத நிறைய திருப்பங்கள் கிடைக்கும். பெரிய ஆட்களுடைய, இப்ப நான் ஒரு பிசினஸ் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பொலிட்டீஷியனு இவங்களெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அனுகிரகமான டைம் உங்களுக்கு இந்த மிதுனத்துக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. எதிர்பாராத நட்பு வட்டாரங்கள், நீங்க இவங்க கிட்ட போக முடியுமா, இவங்க கிட்ட பேச முடியுமா எதிர்பார்த்திருப்பீங்க, அந்த நட்பு உங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். இப்ப பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு வர்றது மிக இதோட அடுத்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா திருப்பி அதே மாதிரி மிதுனத்துக்கு 10ஆம் இடம்னா எப்போ இன்னும் 30 வருஷம் கழிச்சு தான் வருவார். அதனால இந்த சனி பெயர்ச்சிக்கு தொழில் ஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? தொழில் பண்ணணும், இல்லைன்னா உத்தியோகம் பண்ணணும். அப்பதான் நம்ம ஜீவனத்தை நடத்த முடியும், குடும்பத்தை, இல்லையா? அந்த இடத்துக்கு சனி வர்றது எவ்வளவு பெரிய சிறப்பு நினைச்சு பாருங்க. நீங்க சனி பகவான இன்முகத்தோட பகவானே அப்படின்னு நீங்க அவர்கிட்ட போய் சரணடைஞ்சிருங்க. இந்த 10ல இருக்க போற இந்த 2.5 வருஷ காலமும் நீங்க சனி பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களை பெரிய லெவலில் கொண்டு போய் வச்சிருவார் சனீஸ்வரன். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா புதன் வீடு இல்லையா, அறிவு ஆல்ரெடி புதன் கொடுத்துருக்காரு. சனி பகவானுடைய சரணடையும் போது அவரும் அங்க அனுகிரகம் பண்றாருன்னா உங்களுடைய லெவலே வேற போயிடும். நீங்க பாத்தீங்கன்னா சிவனுடைய பட்டம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி பகவான் தான் வச்சிருக்காருன்னு, சனீஸ்வரன். அப்ப சிவன அனுகிரகமே அங்க உங்களுக்கு கிடைச்சிரும். மிதுன ராசிக்காரங்க பிரதோஷ விரதம் இருங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கால பைரவர், விநாயகர் பெருமான், அனுமார் இதெல்லாம் வழிபடுங்க. இந்த சுவாமிகள்லாம் வழிபடுங்க. மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. கோவில்களுக்கு கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. டைம் இல்லையா பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கோவில் இருந்தாலும் போய் நவக்கிரகத்தை சுத்திட்டு வாங்க. வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு எல்லாம் உதவி செய்யுங்க. அதே மாதிரி காகத்துக்கு அன்னம் டெய்லி கூட நீங்க காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம், இல்ல பிஸ்கெட் வாங்கி போடலாம், எவ்வளோ செய்யலாம். அதே மாதிரி தெருநாய்களுக்கு உணவளிப்பது, நீர் அளிப்பது, முடியலையா ஒரு பிஸ்கெட்டாவது வாங்கி போடுங்க. உங்களுக்கு உண்மையிலே சொல்றேன், கால பைரவருடைய அனுகிரகத்தை நீங்க வாங்கிட்டீங்களாவே சனீஸ்வரனை நீங்க ஈஸியா ஃபேஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கக்கூடிய இடத்துல 20 ரூபாய் கிடைக்க வைப்பார். நீங்க ஒருத்தருக்கு 10 ரூபாய் தானம் பண்ணா அந்த 100 ரூபாய் உங்களுக்கு கிடைக்க வைப்பார். வேற வழியில. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனியை போல கொடுப்போனும் இல்லை, சனியை போல கெடுப்போனும் இல்லை. இந்த 12 ராசியிலேயே மிதுனத்துக்கு தான் இந்த வாட்டி ரொம்ப அதிர்ஷ்டம். ஏன்னா தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்துல வராரு சனீஸ்வரன். அது குருவோட வீடு. நினைச்சு பாருங்க, குருவோட வீட்டு சனி பகவான் என்ட்ரி. அதே மாதிரி இப்ப ஜென்ம குரு, குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு வர போறாரு. வந்தாலும் பயப்பட தேவையில்லை, அருமையா தான் இருக்க போகுது மிதுனத்துக்கு. ராகு கேது பெயர்ச்சி சிறப்பு தான். கேது 3ல வர போறாரு, ராகு 9க்கு போக போறாரு. இருந்தாலும் குருவோட பார்வை 9 பார்க்க போறாரு. அதனால ராகு வந்து பெரிய கஷ்டங்கள். ராகு எப்படின்னா 9ல வந்தாலும் பொதுவா தந்தையோட உடல்நிலை பாதிக்கப்படும், மருத்துவ செலவு அதிகமாக கொடுப்பாங்க. நமக்கும் சின்ன சின்ன உடல்நிலை பாதிப்படையலாம். வீட்டில் இருக்கவங்க ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். ஆனா பயப்பட தேவையில்லை. குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க ஈஸியா அதை ஃபேஸ் பண்ணலாம். குரு பார்க்கில் கோடி நன்மை.
அதனால இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிக மிக அருமையாக இருக்க போது எல்லாம் வல்ல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வர சிவனை பிரார்த்தனை செய்கிறேன். அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சி சிறப்பாக அமைய, மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் வர இந்த தொழில் வளர்ச்சி மிக அபரிதமாக இருந்து எல்லோரும் சுபிக்ஷமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். ஓம் நம சிவாய.